Theni மாவட்டத்தில் அருவி என்றால் சுருளி அருவிதான். அதேபோல் Theni மாவட்டத்தில் தேநீர் விடுதி என்றால் அது நாராயணத்தேவன்பட்டியில் அமைந்துள்ள குள்ளி Tea Stall தான். இங்கே சுட சுட சுவையான தேநீரோடு பலகாரங்கள் இங்கே விற்கப்படுகிறது. காலை வேளையில் உங்களுக்கு சுட சுட மிகவும் சுவையான கேசரி மற்றும் மிகவும் சுவையான சமோசா, அருமையான சமோசா மற்றும் கேரள மாநிலத்திலிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டு சுத்தமான சுவையான கப்பக்கிழங்கு இங்கே சட்னியோடு சேர்த்து இங்கே குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. நண்பர்களே, ஒரு சுவையான கப்பக்கிழங்கு நீங்கள் சாப்பிடணும்னா குள்ளி ஸ்டீல் ஸ்டாலுக்கு வாருங்கள் நண்பர்களே. அது மட்டுமல்லாது சுட சுட உங்களுக்கு நாவில் ருசியை கூட்டும் பக்கோடா, வெங்காய பக்கோடா மற்றும் கை முறுக்குகள் இங்கே விற்கப்படுகின்றன. சுத்தமான எண்ணெயில் செய்யப்பட்ட கை முறுக்கு, சுவையான சுமூத்தான பால் பன் இங்கு விற்கப்படுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, நாவில் தேன் சுவையை கூட்டும் ஜீரா தோசை, மிகவும் சுவையான ஜீரா தோசை, முந்திரி திராட்சை கலந்து செய்யப்படும் மிகவும் சுவையான லட்டு உங்களுக்காக இங்கே விற்கப்படுகிறது. மிக்சர், காராச்சேவு, பிஸ்கட்கள் மற்றும் இங்கே முக்கிய தயாரிப்பான பாரம்பரியமிக்க முட்டாஸ் விற்கப்படும். இங்கே முக்கியமாக தொழிலாளர்களுக்காக பார்சல் Tea மற்றும் வடை, பஜ்ஜி அனைத்தும் இங்கே விற்கப்படுகிறது நண்பர்களே. நான் நேரடியாக இந்த கப்பக்கிழங்கை சாப்பிட்டு பார்த்தேன். மிகவும் டேஸ்ட்டாக சுவையாக இருந்தது நண்பர்களே. நீங்களும் இது போன்ற சுவையான பலகாரங்கள், பஜ்ஜி, போண்டா சாப்பிடணும்னா நீங்கள் உடனே குள்ளி Tea ஸ்டாலுக்கு வாங்க. குள்ளிஸ் Tea Stall உங்கள் வயிறு மட்டும் குளிராது, உங்கள் மனங்களையும் குளிர வைக்கும் குள்ளி Tea Stall.